ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, 40 சென்ட் ஒரு போர்வெல்லோட ஜலமூலையில் இருக்குதுங்க. பிட்டு சூப்பர் பிட்டுங்க, சமசதுரமான பிட்டு, கச்சிதமாக கத்தி மாதிரி இருக்குது. இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோயில்பாளையம், கோயில்பாளையத்துலேருந்து கிழக்கு சைடுங்க. கோயில்பாளையம், முஸ்லீம் கோயில்பாளையம், கக்கடவு அதுக்குள்ளே இருக்குதுங்க. கக்கடவுங்கிற ஏரியாவில் இருக்குது. அருமையான பிட்டு, நல்ல ரோடு பேசிங்கில் இருக்குதுங்க. பாருங்கள், மரமெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்குது. சொல்லும்விலை 40 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நெகாசியபிளாக உட்காந்து பேசினா கம்மி பண்ணிக்கலாம். சீக்கிரம் போயிருங்க. யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் போகக்கூடிய ஐட்டம் அருமையான ஐட்டமுங்க. போர்வெல்லோடு இருக்குது பாருங்கள். ரோடு பேஸ் மண்ணு தடம் தானுங்க. ஒரு 50 அடி உள்ளே வந்தால் போதுங்க. நல்லா 16 17 18 அடி மண்ணு தடமுங்க. பிட்டு ஸ்கொயரான பிட்டுங்க, மிஸ் பண்ணாதீங்க தயவுசெய்து. நல்ல பிட்டு வருங்க. போரு தண்ணி வருங்க, மேலே ஆள் இருக்குது, போர்வெல்லுங்க. ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் இமீடியட்டாக. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். சமசதுரமான வீட்டு, பியூர் செம்மண் காடு, நல்ல ஐட்டம், வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி.